வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்கேன்.
இடத்தின் காவலாளி.
ஓ,
தாங்கள் யாரென்று நான் அறிந்து கொள்ளலாமா?
எந்த இடத்துக்கு காவலாளி?
இந்த இடத்திற்கு.
இந்த இடம் யாருக்கு சொந்தம்?
இப்பொழுது எங்களுக்கு சொந்தம்.
அதுக்கு முன்னால யாருக்கு சொந்தம்?
அதுக்கு முன்னாடி எங்க அப்பாவுக்கு சொந்தம்.
உங்க அப்பாவுக்கு முன்னால?
எங்க அப்பச்சிக்கு சொந்தம்.
உங்க அப்பச்சிக்கு முன்னால?
எங்க ஊர் பிரசிடண்ட்டுக்கு சொந்தம்.
சரி, உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்துக்கு எதான் சொந்தம்டா?
எதுவுமே சொந்தம் இல்லைங்க.
தூங்கும் போது வாங்குகிற மூச்சு சுழி மாறி போனாலும் போச்சு.
ஆமாங்க.
ஆடி அடங்கு வாழ்க்கையடா.
ஆறடி நிலமே சொந்தமடா.
இப்ப அதுவும் இல்லாம போச்சு.
கண்டிப்பாங்க.
இருந்தால்
இப்பெல்லாம் நடமாடும் சுடுகாடே இருக்குங்க.
அப்படியா?
வீட்டுக்கே சுடுகாடு வரும். ரெண்டு கேஸ் அடுப்பை திறந்து விட்டான்னா எரிஞ்சு சாம்பல அங்கே அள்ளி கொடுத்து போயிடுறியா.
நல்ல வேலையா போச்சு போ.
ஆமா.
நாகரிக வளர்ச்சியில என்னென்னலாம் நடக்குது.
ஏங்க, கோடி கோடியா சம்பாரிச்சாலும் சரி,
சுடுகாடுங்கிறத ஊருக்கு ஒதுக்குப்புறமா வச்சாங்க.
ஆமா.
அது எந்த திசையில வைக்கணும்னு கணக்கு இருந்துச்சுல்ல?
கணக்கு வழக்கு இருக்கு. இருக்கு.
எங்க வைக்கணும்?
எங்க வைக்கணும்? ஊருக்கு கிழக்கு புறமா தான்.
கிழக்கு புறமா வைக்கக்கூடாதியா?
பின்பு
பாத்திருக்கியா எல்லா ஊர்லயும் சுடுகாடு எந்த பக்கம் இருக்குன்னு?
எங்களுக்கெல்லாம் கிழக்கு தான் இருக்கு.
இப்ப அதுதான் மாறி போச்சு.
ஆமா.
ஆனா ஊருக்கு எந்த திசையில சுடுகாடு இருக்கணுங்கிற ஒரு கணக்கு இருந்தது.
ம்.
ஏன்னா அந்த புணம் எரிகிற போது அந்த வாடை அந்த ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு ஒதுக்கி வச்சா காற்று எந்த திசையை நோக்கி போகுமோ.
ஓஹோ.
இன்னைக்கு பக்கத்து பக்கத்திலே இருக்கு, வீடு பக்கத்துல கட்டியாச்சு, அப்படி ஆயிருச்சு.
வீடு பக்கத்துல இருக்கு. சுடுகாட்டிலே பிளாட் போட்டு விற்கிறாங்க. இதெல்லாம் எங்க போய் சொல்ற சாமி?
அப்படி இருக்கு. அப்ப நிலைமை எப்படி ஆகி போச்சு?
ம். நிலைமை எப்படி இருக்கு?
வீட்டுக்குள்ள மங்களமான ஓசையும் மங்களமான விஷயமும் நடந்துகிட்டே இருக்கணும்.
ம்.
அது தெய்வீக சக்தியை உருவாக்கும்னு ஒரு ஆன்மீகம் சொல்லுது.
சரி.
ஆனா இப்ப அப்படி இல்லை, நிலைமை வேறு விதமா போச்சு.
ம். எப்படி போச்சு நிறைய?
ஏன்னா ஒரு குழந்தை பிறக்க எத்தனை மாசம்?
10 மாதம்.
யாரு பிறக்கிறதுக்கு? அம்மா சுமக்கிறது.
குழந்தை. ஆமா.
அப்பா 2 மாதம் சுமக்கணும்ல, மொத்தம் 12 மாசம்.
சுமக்கணும். 12 மாசம்.
அம்மா 10 மாதம் சுமக்கிறா, அப்பா 2 மாதம் சுமக்கிறார்.
ம்.
பிந்தைநாதம், பிந்துநாதம், பரநாதம், பராபரநாதம், அமரநாதம்ங்கிற நாதம் விந்து வடிவமாக ஆணுடைய கருவில 2 மாசம் ஒரு நாள் பெண்ணி யோனி வாயில் புகும்.
இருக்கணும். போகும்.
புகுந்த 3வது நாள் தைலமா இருக்கும்.
ஆமா.
7வது நாள் மலர்ந்திருக்கும். 30வது நாள் முழு பிண்டமாகும். 2வது மாதம் தலை உண்டாகுது.
ம்.
3வது மாதம் வயிறு உண்டாகுது. 4வது மாதம் பாதம் உண்டாகுது. 5வது மாதம் முதுகெலும்பு உண்டாகுது. 6வது மாதம் ஜீவன் உண்டாகுது. 7வது மாதம் கண்மூக்கு செவி உண்டாகுது. 8வது மாதம் சகல உறுப்புகளும் பூர்த்தியாகுது. 9வது மாதம் போன ஜென்ம நினைவு உண்டாகுது.
ம்.
10வது மாதம் குழந்தை தலைகீழாக திரும்பி பூமியை நோக்கி கதறி வருது.
பிறக்கிறது.
இது அறிவியலும் ஆன்மீகமும் ஒத்து போற இடம்.
சரி.
இதுல 6வது மாதம் குழந்தைக்கு உயிர் வந்துருது.
ஆ.
அதான் ஜீவன்கிற உயிர்.
உயிர் வந்துருது. ஜீவன்ற உயிர்.
உயிர் வந்தோடனே குழந்தை என்ன செய்யும்?
ம்.
தாயை கவனிக்கும்.
ஆஹா.
தாய் தூங்குனா பிள்ளையும் தூங்கும்.
அதுவும் தூங்கும். ஆமாம்.
தாய் முழிச்சிருந்தா, தாய் கோவப்பட்டா அதுவும் கோவப்படும்.
அதுவும் முழிச்சுக்கும். அது உள்ளே இருக்குது சினுங்க ஆரம்பிச்சிடும். ஆமாம்.
தாய் சிரிச்சா அப்ப எல்லாத்தையும் புள்ள கவனிக்குது.
அது சிரிக்க ஆரம்பிச்சிடும்.
அதனாலதான் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அன்னை வளர்ப்பினிலே.
ஆமாங்க. அது நல்லவராவதும் தீயவராவதும் இப்போ அப்பலாம்.
அப்ப தாயாரு பெத்ததுக்கு அப்புறம் வளர்க்கறத விட கருவில இருக்கும் போதே வளர்க்க நினைச்சா நீங்க நினைக்கிற மாதிரி வளர்க்கலாம்.
ஓ. ம்.
அதுக்கு தான் இந்த அறிவியலும் ஆன்மீகமும் அங்கே சொல்லுது, சொல்லிக் கொடுக்குது நமக்கு. அப்ப என்ன செய்யணும்? குழந்தைய 6வது மாதம் உயிர் வந்தோடனே ஏழாவது மாதம் வளகாப்பு நடத்துகிறோம்.
ஆமா.
ஏன்?
ஏன்?
அந்த பொண்ணு மகிழ்ச்சியா இருந்தா குழந்தை மகிழ்ச்சியா இருக்குமா?
கலகலண்டு வளைய சத்தம் கேட்குறப்ப உள்ள மகிழ்ச்சியாக குழந்தை வசிக்கும்.
அப்ப சந்தோஷமா இருப்பேன்.
ஆமா, ஆரோக்கியமா இருக்கும்.
இப்ப பிள்ளை நல்லா ஆரோக்கியமா இருப்பேன். அது உண்மைதானே?
உண்மைதான்.
அப்ப அப்படித்தானே இருக்கணும்.
ம்.
நல்ல காட்சிகளை பார்க்கணும், நல்ல வீர வரலாற்றுகளை கேட்கணும், படிக்கணும், நல்ல பாடல்களை படிக்கணும் அல்லது கேட்கணும், அப்படி இருக்கணும். ஆனா நிலைமை இன்னைக்கு அப்படியா இருக்கு?
இல்லைங்க, நிறைய பேருக்கு குழந்தையே பிறக்க மாட்டுதே.
என்ன நடக்குது? அது அப்புறம் பிறக்கிற குழந்தை சரியா பிறக்குதாங்க.
ஆமா, சரியா பிறக்குதா?
அப்ப என்ன அர்த்தம்? வீட்டுக்கு வீடு தொலைக்காட்சி பொட்டின்னு ஒன்று கொடுத்து, நாடகம்ங்கிற சீரியல் ஒன்றை போட்டு, மாமியார் தலையில கல்லை தூக்கி எப்படி போடுறது, அடுத்த வீட்டில் இப்படி எல்லாம் பார்க்குற போது வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு இருந்தால் நிலைமை என்ன ஆகும்?
என்ன காரணம்? ஆமா, போட்டு குழந்தைனை எப்படி கரெக்ட் பண்றது? நிலைமை அப்படித்தான் இருக்கு.
உளவியல் ரீதியாக இது உண்மை.
உண்மைதான்.
அதை விட பெண்ணு ஆணோட கூடும்போது, ஆணு பெண்ணோட கூடும்போது ஆண்மகன் தாம்பத்திய உறவு எப்படி வச்சுக்கணும், எப்போ வச்சுக்கணுங்கிற ஒரு கணக்கு இருக்கு.
ஓஹோ. ஆ. ஓஹோ.
அதெல்லாம் இப்போ இல்லாமல் போச்சு.
அந்த கணக்கெல்லாம் பார்த்தா ஆமா, எல்லாமே பாதிப்பு உண்டாக்குங்க.
முழு நேரமும் போதை இல்லையே. ஆமாம், அது போட்டு இப்போ குழந்தை இல்லையே நீ இல்லை, அதான் அந்த காரணம்.
ஆமா, இப்போ இந்த நீங்க சொல்ற பார்த்தீங்களா, அந்த பிராத்தல் கோழிக்கறி இருக்கு பார்த்தீங்களா?
என்னது?
பிராத்தல்.
டேய், அப்படி கேள்விப்படலையேண்ணா.
ஏங்க
இந்த 48 நாளே 40 நாளே
அதாங்க பிராத்தல் பண்றது. ஊசியை போட்டு புதக்க புதக்க ஏத்துறது
அது ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இடையில.
இடையில.
ஆ ஆ
அதாவதுங்க, இந்த கர்ப்பப்பையில ஏகப்பட்ட பிரச்சனை. முதல்ல ஒரு குழந்தை 10 வயசுலேயே இப்பெல்லாம் வயசுக்கு வராங்கன்னா என்ன காரணம்?
ம்
பூ பெய்துறாங்கன்னா எல்லாமே இந்த கறி நல்லா கவனிச்சு பாருங்களேன்.
ம் ம் ஆ
நம்ம விளையாட்டு கூட பேச நினைக்கலாம். ஆனால் இப்போ நம்ம ஒரு வீட்டு நாயை சூனு விரட்டினா நம்மளை கடிக்க வரும் வீட்டு நாய்.
ம் ம்
இதே இந்த கோழி கடையில படுத்திருக்க நாயை போய் சூனு விரட்டுங்களே, ஓ அப்படித்தான் கத்தாது, மேலே கத்தாது.
ம் ஏன்?
அதை திண்டு போட்டு அதுவும் ஜெயிலுக்கிட்டு தான் கிடக்கும்.
ஏன்னா அந்த மாமிசம் நமக்கு உணர்வை கெடுத்துருது.
ம்.
அத்தனை கெடுதல் உண்டாகுதுன்னு தெரியுது. இனிமே பிராய்லர் கறி வாங்குவிய? வாங்கக்கூடாது.
கெடுதல் உண்டாகுதுன்னு நம்ம நினைக்கலாங்க.
ஆ
சில விஷயங்கள் கெடுதலாகவே இருந்தாலும் அதை பண்ண சொல்லும். இப்ப நான் கேட்கிறேன், தப்புன்னு ஒரு விஷயம் தெரிஞ்சும் அதை நம்ம செய்வது சரியா தப்பா?
ஆ ஆ தப்புதான்.
தப்பு தானே.
ஆமா,
இப்ப நீங்க சரியா இருக்கீங்களா தப்பா இருக்கா? இப்ப நான் கேட்கறது 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒண்ணு வரும்ல, அது என்ன?
கேளு. ஆமா, என்ன வருது? நாட்டுக்கு தேர்தல் வருது, மாறுதலை உண்டு பண்றதுக்கு.
தேர்தல் வருது. நீங்க ஓட்டு போடுவீங்களா ஓட்டு போட மாட்டீங்களா?
எனக்கு அதெல்லாம் கிடையாது. நாரதருக்கு எங்கடா ஓட்டு இருக்கு?
சரி விடுங்க, நான் காதுக்கு அப்பாற்பட்டு வாங்க போடுவீங்கல்ல.
இருக்கு. ம் ஒரு ரூபா எவன்டையும் வாங்குறது இல்லை, இது வரைக்கும் வாங்கினதும் இல்லை.
நீங்க போடுற ஓட்டெல்லாம் சரியான ஆளுக்கு தான் போகுதா? போ,
அதனால தான் நான் இவ்வளோ துணிச்சலாக பேசுறேன்.
அது உங்க பெருந்தன்மைங்க.
நீங்கள் தெரியுமா, தென்னிந்திய நடிகர் சங்க தேர்தல் வருது இல்லை?
ஆ,
நம்ம நடிகர் சங்க தேர்தலுக்கு நம்ம நடிகர் சங்கத்தில் நம்மெல்லாம் உறுப்பினராக இருக்கோம்.
ஆமா ஆமா, சொல்லுங்க சொல்லுங்க.
நீ உறுப்பினர் தானே? உறுப்பினரா இல்லையா? காசு கொடுத்தாங்களா? 5000 5000 வந்துச்சே, வாங்கினியா? நான் வாங்கினான்னு கேட்டு பாரு. யார்ட்டாவது வாங்கினான்னு கேட்டு பாரு.
ஏன் உங்க காசை வேற வாங்கியிருப்பாங்க?
எவனோ வாங்கிட்டு போறேன், நான் வாங்கலை.
ஆஹா, ஆமா, ஓஹோ, இல்ல இல்ல இல்ல, நீங்க அழகா சொல்றீங்க.
அப்போ ஓட்டு என் விருப்பம் தான், எனக்கு தெரியும் யாருக்கு போடணும்னு. காசு வாங்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை, அந்த தன்மைக்கு வரணும்ல முக்கியம். ஆ ஆ சரி
உங்களை போலவே ஒருத்தர் ரொம்ப நியாயமானவர் இருந்திருக்காரு. அவர் பேரு முனியாண்டி.
சரி.
அவருக்கு பொண்டாட்டி ஒருத்தர் இருக்காங்க, பேரு முனியம்மா.
ஓஹோ.
இதுல என்ன பிரச்சனைங்கன்னா, ஓட்டு வந்துருச்சு.
ஆ ம்
இவர் ஓட்டு போட அந்த ஓட்டு போடுற ஆபீஸுக்கு பூத்துக்கு போயிட்டாரு, அலுவலகத்துக்கு போயிட்டாரு.
ஓட்டு போடக்கூடிய அலுவலகத்துக்கு போகிறார். ம்.
அங்க போய் ஓட்டவும் போட்டுட்டு பக்கத்துல இந்த லிஸ்ட்டை பிரட்டி பார்த்து சொல்லுவா பார்த்தீங்களா, ஆபீசர் பேர் பட்டியலை பார்த்து ஓட்டு போட்டாங்களா, போய் இவங்க போட்டு போயிருக்காங்க கணக்குல பார்த்தீங்களா.
பெயர் பட்டியலை பார்த்து சொல்லக்கூடிய அதிகாரிகிட்ட. ஆ
அவர்கிட்ட போய் இந்த முனியாண்டி கேட்டாரா, ஐயா என் பேரு முனியாண்டி, என் பொண்டாட்டி பேரு முனியம்மா, நான் இப்பதான் ஓட்டு போட்டேன், என் பொண்டாட்டி ஓட்டு போட்டு போயிட்டாளான்னு பார்த்து சொல்லுங்கண்ட.
ஆ ஆ ஆ ஆ ம் ம்
அவர் அந்த பக்கத்தை பிரட்டி பார்த்துட்டு, ஐயா உங்க பேர் முனியாண்டியா, உங்க பொண்டாட்டி பேர் முனியம்மா, உங்க பொண்டாட்டி முனியம்மா ஓட்டு இப்பதாங்க பதிவாயிருக்கு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு 5 பேருக்கு முன்னாடி தான் ஓட்டு போட்டு போயிருக்காங்க, இங்க பதிவாயிருக்குன்னு சொல்ல.
ம் ம் சரி.
இந்த முனியாண்டி ஒப்பாரி வச்சு அழுதுருக்காரு.
ஏன் ஏண்டா ஓட்டு போட்டது குத்தமாடா?
ஐயோயோ போச்சே போச்சே, என்னடா ஏன் அப்படி அழுதுருக்காங்க. அப்பதான் சொன்னாரா, ஐயோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா என் பொண்டாட்டியை நான் கண்ணார பார்த்திருப்பேனேன்னு சொல்ல.
ம் ம் அவர் சந்தேகமாக கேட்டிருப்பாரு.
இவருக்கு சந்தேகம், யா என்னது பொண்டாட்டிய கண்ணார பார்த்திருப்பையா, ஏ உன் பொண்டாட்டி உன் கூட தானே இருக்கு, எது உனக்கு அந்த அம்மாக்கு சண்டையா பேசிக்கிற மாட்டேன்னு கேட்க. அப்பத்தே முனியாண்டி சொன்னாரா, எனக்கு என் பொண்டாட்டிக்கு சண்டையெல்லாம் கிடையாது, வேற என் பொண்டாட்டி முனியம்மா செத்து போய் 15 வருஷம் ஆச்சு, ஓட்டு போடுற அன்னைக்கு மட்டும் வந்து ஓட்ட ஓட்ட மட்டும் போட்டுட்டு போறா, எப்படின்னு தெரியலண்டாரா.
ம் உங்கள் லட்சணத்தை லட்சணம் இப்படி சொல்லுது.
இப்ப என்ன அர்த்தம்?
அவள நிலை இல்லையா அதெல்லாம்?
எவனோ செத்தவன் பேரை வச்சு கல்ல ஓட்டு குத்திக்கிட்டே திரியிறியா, இதுல யாரை போய் குறை சொல்றது?
சரி, இதெல்லாம் பெருமை தான் விடு.
பெருமையா? எது பெருமையா?
நீ தானே சொல்ற.
கல்ல ஓட்டு போடுறது பெருமையாங்க?
எந்த நாட்டில் நடக்குது?
அது எல்லாத்துலயும் நடக்குது.
இல்லை, எங்க சொல்லு, எந்த நாட்டு? உங்கள் நாட்டில் தானே?
ஏன் இருக்குல்ல?
உங்கள் நாட்டில் தானே?
ஆமா
உங்கள் நாட்டுக்கு தலைவர் யாரு?
ஆமா, உள்ள மழை பெஞ்ச மாதிரி ஒளிக்கு இருக்குங்க.
இப்போ இந்த இடம் உங்கள் சொந்தம்.
ஆமா,
இந்த இடத்துக்கு தலைவர் யாரு?
இப்போதைக்கா நாங்க குறிஞ்சி நாட்டு தலைவர் நம்பிராசன்.
குறிஞ்சி நிலத்தின் தலைவர், நாடு தொண்டை நாடு தலைவர் உங்க அப்பா.
தலைவரா நம்பிராசங்க. ஆமா, தொண்டை நாடு குறிஞ்சி நாட்டு தலைவர் நம்பிராசங்க. ஆமாங்க, ஆமா,
உங்க அப்பா தானே? உங்க அப்பா தலைவராக தேர்ந்தெடுக்க ஓட்டு போடல, சும்மா தலைவராக வச்சுக்கலாம்.
சும்மா எடுத்துக்கிட்டான்.
உங்க சௌரியம் தான், யாரை வேணாலும் வச்சுக்குவீங்க.
7 குடிசைக்கு எங்க அப்பன் தலைவன். போதும் போதுமுங்க, போதும் போதும்.
போதும் போதும். கிருஷ்ணர் தெரியுமா? கண்ண பரமாத்மா. அவர் தலையில மயில் இறகு இருக்கு தெரியுமா?
ஆமா ஆமா. ம், எதுக்காக?
ஏன் வந்துச்சுன்னு தெரியுமா? அவர் சின்ன பிள்ளையில துருதுருன்னு இருப்பாராம்.
துரு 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 துரு.
சில பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் தெரியும்.
ஆமா.
நிலத்தில் கிடந்தவை கால் காட்டும் காட்டும் குடியில் பிறந்தோடைய வாய்ச்சொல்.
ஓஹோ.
சில பிள்ளைகளுடைய நட கூட பாடல நம்மளே கேட்பான், யார் இந்த பிள்ளை இப்படி இருக்கானே, யார் இவரு?
எப்படி அப்படி இந்த வயசுல எப்படி ஒண்ணிக்கிருக்க? நல்லா சுறுசுறுப்பா.
ஓ, அது இன்னார் மகன். ஓ, அதான் பார்த்தேன், அந்த செய்ய தெரியுது பாருங்க.
ஆ சொல்லுவோம் சொல்லுவோம்.
சொல்லுவோமா அப்படின்னா அந்த பண்பாடு அடிப்படை அப்படியே வருது.
அப்படியே அடிப்படையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்குது.
அப்ப கண்ண பரமாத்மா எல்லா பிள்ளைகளையும் விட வித்தியாசமாகவே இருப்பாராம்.
ஓஹோ.
ஆயர்பாடியில மாடுகளை மேய்க்கிற போது அப்ப அந்த குழந்தைய பார்த்து மற்ற குழந்தையெல்லாம் மெய் மறந்து இருக்குங்களாம்.
ஆயர்பாடியில் மேய்க்கும் பொழுது ஓஹோ லீலையில் பண்றதை பார்த்து
கண்ணை அவ்வளோ லீலைகள் பண்ணுவார். அப்ப எல்லாருமா கூடி பேசி ஒரு முடிவுக்கு வர்றாங்க.
எப்படி?
கண்ணா, நம்ம 10 பேர்ல நீ ஒரு ஆள் தான் ரொம்ப அழகா இருக்க, ரொம்ப அறிவாகவும் இருக்க, ரொம்ப ஆற்றலாகவும் இருக்க, நாங்க எல்லாரும் உன்னை தலைவராக ஏத்துக்கலாம்னு நினைக்கிறோம், நமக்குள்ள ஒரு தலைவராக வச்சுக்குவோம் அப்படின்னு எல்லா குழந்தைகளும் முடிவு பண்ணுது.
ஆ சரி. ஓஹோ. ஆ ஓஹோ. தலைவராக வச்சுக்கிறோம்.
சரி, தலைவர்னா மகுடம் சூட்டணும் இல்லை, பதவி பிரமாணம் பண்ற மாதிரி மகுடம்.
ஆ மகுடம் சுட்டணும்ல. ஆமா உண்மைதான்.
அப்ப மகுடம் சூட்டணும் இல்லை, அப்ப கண்ணனை தலைவராக தேர்ந்தெடுத்தா ஏதாவது மகுடம் சூட்டணும் இல்லை.
ஆமா சூட்டணும்ல.
சின்ன பிள்ளை தானே, சுத்து முத்தும் பார்க்குறது ஒரு மயிலறகு கிடக்கு.
ஆமா. ஓஹோ.
அந்த மயிலறகு எடுத்து கண்ணன் தலையில வச்சு, இன்று முதல் நீ எங்களுக்கு தலைவன், இந்த குலத்தை காக்க வந்த பரம்பொருள் நீதான்.
தலைவன், நீதான்.
அது மாதிரி உங்க அப்பாவுக்கு முடி சுட்டினா இல்லை, தலைவர்னு தேர்ந்தெடுத்துல அப்படின்னா மக்கள் தீர்ப்பே, மக்கள் தீர்ப்பு சொன்னாதான்.
ஆமா ஆமா. மகேசன் திருப்பு. ஆமா.
மக்கள் தீர்ப்பு சொன்னான்னு நீங்களா சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது.
ஆஹா.
ஒரு மன்னர் வேட்டைக்கு போலான்னு கிளம்புனாராம்.
வேட்டைக்கா?
ஆமா, மழை வந்தாலும் வருமேனு மந்திரியை கூப்பிட்டு பார்த்து சொல்ல சொன்னார்.
சரி. மழை வருதா என்னாண்டு?
ஆமா, அந்த காலத்துல மன்னருக்கு கீழே மந்திரி இருப்பார்.
சரிங்க. மந்திரி ஆமா, வருமுன் உரைப்பவர்.
வருமுன் நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறத சொல்ல.
உரைப்பணும். இன்னைக்கு சொல்லணும்.
மந்திரிக்கு அழகு வருமுன் உரை.
வருமுன் உரைப்பதுதான்.
அதெல்லாம் அந்த காலத்துல, நாளைக்கு வர்றதை சொல்றது.
ஆ சரி.
இப்போல்லாம் மந்திரி அப்படியா இருக்காங்க, எல்லாத்தையும் அவங்க எடுத்துக்கிறாங்கன்னா மக்களுக்கு ஒன்று கூட கிடைக்கல அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க.
ஏன் என்ன அவனத்துக்கு பேசிக்கிறாங்க. சரி.
இப்ப மந்திரி பார்த்து சொன்னாரு மழை வராதுன்னு.
ஓஹோ.
உடனே மன்னரும் படை பரிவாரத்தோட வேட்டை கிளம்பிட்டாரு.
சரி.
போற போது ஒரு விவசாயி தோல்ல மண்வெட்டியை வச்சுக்கிட்டு, ஒரு கிழிஞ்ச கோவணத்தை கட்டிக்கிட்டு, தலையில ஒரு கூடையை வச்சு, கையில ஒரு கழுதையை பிடிச்சிக்கிட்டு வர.
ஆ ஓ. ஆ ஓ. கையில கழுதையை பிடிச்சிட்டு வராரா?
ஆமா, ஒரு கழுதையை பிடிச்சிக்கிட்டு வர்ற.
சரி, விவசாயி ஏதாவது காரணத்தோட பிடிச்சிருப்பாரு.
ஆமா, அவர் பார்த்தாரு, மன்னரை பார்த்து சொன்னார், மன்னா இன்னைக்கு போகாதீங்க, மேகம் ஒரு மாதிரியா திரண்டு வருது, மழை வரப்போகுது எனக்கு தெரியுது, அதனால போகாதீங்கன்னு விவசாயி சொல்றாரு.
ஆ ஓ. விவசாயி மன்னர்கிட்ட சொல்றாரு.
ஆனா மன்னர் கேட்கணும்ல, கேட்கல.
ஏன்? ஏங்க?
ஏன்னா அதிகார போத மன்னர் இல்ல, மந்திரியே சொல்லிட்டேன் இவர் என்ன சொல்றது அப்படின்னு தட்டி கழிச்சிட்டு போனார்.
ஓஹோ. ஆ அதானே மந்திரி சொல்லிட்டா மழை வராதுன்னு.
வராதுன்னு அப்படின்னு வேட்டைக்கு போனாரு.
ஆ
மழை வந்துச்சு, நனைஞ்சு போய் மன்னர் வீட்டுக்கு வந்துட்டார். அரண்மனைக்கு வந்தாச்சு.
ஓஹோ.
வந்ததுக்கு அப்புறம் மன்னருக்கு ஒரு சந்தோஷம், கொஞ்சம் சங்கடம்.
எதுக்கு?
மந்திரி சொன்னா மழை வராதுன்னு நடக்கல, விவசாயி சொன்னா மழை வரும்னு நடந்து போச்சு.
ஆனா வந்துருச்சு. ஆமா, நடந்து போச்சு.
எப்படி மழை வர்ற விஷயம் விவசாயிக்கு தெரியும்?
விவசாயிக்கு தெரியும்.
ஆள் விட்டு கூப்பிடு, விவசாயியை கூப்பிட்டு கேட்குறாங்க.
ஓ.
விவசாயி சொன்னார், ஐயா எங்களுக்கு என்னங்க ஐயா தெரியும், நிலம் கிடந்தா உழுவோம், விளைஞ்சா அறுப்போம், நாங்கெல்லாம் வந்து திருட்டு விதி வந்த இடத்துல செத்தோம், எங்கள் தலையில் ஏறிட்டாங்க, ஒன்றும் தெரியலை.
ஆ சரி.
ஆனால் என் வீட்டு கழுதைக்கு தெரியுங்க மழை வர்ற விஷயம்னார்.
ஓஹோ. கழுதைக்கு எப்படிங்க தெரியும்?
எங்கள் வீட்டு கழுதைக்கு மழை வர்ற விஷயம் தெரியும்னாரு.
ஓஹோ.
மன்னருக்கு ஒன்றும் புரியல, என்னையா சொல்ற? ஆமாங்க ஐயா, நீங்கள் வரும்போது ஒரு கழுதையை கையில் பிடிச்சி வந்தனா, அந்த கழுதை காது முன்னால் நீட்டி இருந்துச்சு.
ஆமா. ஓ.
கழுதை காது முன்னால் நீட்டி இருந்தா மழை வரும், நாங்கள் காலகாலமாக பரிசோதனை பண்ணி வச்சிருக்கோம், அதனால தாங்க நானும் சொன்னேன் மழை வரும்னு.
நீட்டு இருந்தா ஆ
மன்னருக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
சந்தோஷம்.
கழுதைக்கு மழை வர்ற விஷயம் தெரிஞ்சு வச்சு.
தெரிஞ்சு போச்சு.
ஏற்கனவே மந்திரி இருந்தான்ல, அவனை தூக்கிட்டு கழுதையை மந்திரி ஆக்கிட்டார்.
ஆமா.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, மழை வர்ற விஷயம் மந்திரிக்கு தெரியல, கழுதைக்கு தெரிஞ்சு வச்சு.
ஆ
அப்புறம் என்னத்துக்கு மந்திரி? அதனால கழுதையை மந்திரி ஆக்கிட்டாரு.
இந்த ஆ
கழுதையை மந்திரி ஆக்கினதும் போதும், உங்க நாட்டுல கண்ட கண்ட கழுதையெல்லாம் மந்திரி பதவி கேட்குது.
இந்தாருங்க, அப்படி பேசாதீங்க.
நமக்கு என்னதுக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு.
அந்த மந்திரினா உங்களை என்ன தெரியுங்களா?
என்ன தெரியுமா உனக்கு ஒரு விஷயம்?
என்னங்க?
மன்னர் மகன் மன்னர் ஆகலாம், மந்திரி மகன் மந்திரி ஆக முடியாது.
ஆமா. ஏன் ஏன் ஆகலாம்?
ஏன்? மன்னர் மகன் மன்னர் ஆகலாம்னா வாரிசு அடிப்படை.
வாரிசு
மன்னர் மகனுக்கு காலே இல்லைனாலும் கை இல்லைனாலும் அதுக்கு புராணங்கள்ல உதாரணம் இருக்கு.
மன்னர் மயம் மன்னர் தான் வாரிசு முடியுமா?
மூத்த புள்ள திருதராட்டினன், எங்க பாண்டவருடைய வம்சத்துல திருதராட்டினனுக்கு உடம்பு கண்ணு தெரியாது.
ஓஹோ சரி. ம்
கண்ணு இல்லாம இருந்தாலும் அவன் தான் மூத்த புள்ளைன்னு அரசு உரிமை கிடைச்சிச்சு.
கிடைச்சிச்சு.
ஆனா மந்திரி மகன் ஏன் மந்திரி ஆக முடியாது?
ஏன்?
அறிவு இருந்தா மட்டும்தான் மந்திரி ஆகலாம்.
ஓ, எது இருந்தா அறிவு.
அறிவு.
நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மைதாங்க.
சரி,
இப்படித்தான் ஒரு மந்திரி என்ன பண்ணாரா, பள்ளிக்கூடத்துல எப்படி பிள்ளைங்க படிக்குதுன்ற சோதனை ஆய்வு பண்ண போயிருக்காரு.
ஆய்வு பண்ண வர்றார்.
அப்பதான் வாத்தியார் அம்மாட்ட கேட்டாரா, ஆசிரியர்கிட்ட, அம்மா பிள்ளைகள் நல்லா படிக்குதா? நல்லா படிக்குதுங்க ஐயா. அப்பதான் கேட்டாரா, ஒரு நாளைக்கு இந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு செலவு எவ்வளவு ஆகுதுன்னு கேட்க. அப்பதான் இந்த ஆசிரியர் சொன்னாங்களா, ஐயா எங்க படிக்கிற குழந்தைகளுக்கு ஒரு 50 குழந்தைங்க படிக்குதுங்க, ஒரு வாரத்துக்கு குழந்தைகளுக்கு 5000 ஆகுதுங்க சாப்பாடு செலவுன்னு சொல்ல.
ம் விலைவாசி கூடி போச்சு, அப்படி இருக்கு.
5000 ஆகுதுன்னு சொல்ல.
ம் ஏன்?
மந்திரிக்கு கோபம். என்னம்மா சொன்ன, ஒரு வாரத்துக்கு 5000 ஆகுதா? தப்பு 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 தப்பு, 2000 குறை, இனிமே 3000 தான்.
ஐயா
சின்ன குழந்தைங்க தானமா, போதும் 3000, 2000 குறைன்னு சொல்லி குறைக்க வச்சு விட்டாரு.
சரி.
உடனே அதே மந்திரி அதே நாள்ல அடுத்து இந்த சிறைச்சாலைக்கு சென்றிருக்காரு, கைதிகளை ஆய்வு பண்ண.
ம் ஓஹோ. ஆ
அங்க அந்த அவர்கிட்ட கேட்டாரா ஆய்வாளர்கிட்ட, ஐயா இங்க கைதிகள் எப்படி இருக்காங்க? நல்லா ஒழுக்கமா இருக்காங்க ஐயா. சரி, இங்க இருக்கிற கைதிகளுக்கு சாப்பாடு செலவு எவ்வளவு ஆகுது? அவங்க சொன்னாங்களா, ஐயா இங்க இருக்கிற கைதிகளுக்கு ஒரு வாரத்துக்கு 7000 ஆகுதுன்னு சொல்ல.
சரி.
7000 ஆகுது, இனிமே 10,000
ம் என்னடா கொடுமையா இருக்கு. படிக்கிற பிள்ளைகளுக்கு பிஞ்சு தளிர்களுக்கு 5000த்துல இருந்து 2000 குறைச்சி 3000 ஆக்கியாச்சு.
குறைச்சாரு குறைச்சாரு. இங்க 7000 இருந்து 3000 சேர்த்து போட்டு 10,000 ஆக்கிட்டாரு.
சிறைச்சாலையில 7000க்கு 3000 சேர்த்து என்ன காரணம்?
இதே போலதான் கூட வந்த ஆளு மந்திரியை பார்த்து கேட்டாரா, எங்க படிக்கிற பிள்ளைகளுக்கு 5000 2000 குறைச்சு 3000 கொடுக்க சொன்னீங்க, இங்க ஜெயிலுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு போய்கிட்டு 7000 இருந்து 3000 கூட்டி 10,000 ரூபாய் கொடுக்க சொல்றீங்களே, என்னங்க நியாயம் அப்படி கேட்க.
ம்
அப்பதான் மந்திரி சொன்னாரா, உனக்கு முதல் அறிவு இருக்காடா, இதே நம்ம மந்திரி பதவியை இழந்துட்டோம்னா அடுத்து நம்மளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவாங்க, எப்படி ஜெயிலுக்கு தாண்டா விரட்டுவாங்க, இங்கேயே ஏற்றி வச்சுக்கிட்டா நம்ம நல்லா இருக்க முடியும்னு சொன்னாராம்.
என்ன தப்பு செஞ்சோங்கிறத சொல்லாம
பாத்தீங்களா
அப்படின்னா அட என்னடா நான் பரவாயில்ல உள்ள இருக்கு.
என்ன உனக்கு, நாங்களும் பேசுவோம்.
இல்லை நீ என்ன சொல்ல வர்ற? எல்லா பேரும் தப்பு பண்ணியிருக்கேன், அதுக்கு முன்கூட்டியே அதெல்லாம் தயார் பண்ணி
முன்கூடியே தயார் பண்ணி வச்சுக்கிறியா?
கிறகம்டா அதெல்லாம். நம்ம என்னது ஒன்று நாளும் கோளும் நலிந்தோருக்கு இல்லை மனிதா உன் என் ஜென்மத்தில் என்னாலும் நன்னாளே.
ஆமாங்க,
மனிதனுக்கு ஜாதகம் ஜாதகமாக இருக்கணும், பாதகமாக இருக்கக்கூடாது.
ஆமா,
வானியல் விண்ணியல் நிபுணர்னு ஒருத்தர் இருந்தார் 6ஆம் நூற்றாண்டுல, பாஸ்கராச்சாரியார்னு.
நிபுணர். ஓஹோ,
அவருக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்துச்சு. பொம்பளை பிள்ளை பேர் லீலாவதி.
லீலாவதி.
அவர் தான் வானத்தில் என்ன நடக்குதுன்னு ஆய்வு பண்ணார்.
ஆய்வு.
அந்த பொண்ணு அதி புத்திசாலி.
ஓஹோ,
பொம்பளை பிள்ளை ஜாதகத்தை அவர் சரி இந்த கதை அப்புறம் பேசிக்குவோம். சரி உள்ள யார் இருக்கா?
சரி.
சத்தம் கடிச்சு நேரம் இல்லை.
தங்கச்சி.
யார்? வள்ளி.
ஆமா, வள்ளி.
நீ நம்பி மானாடா?
நம்பி மகனே தாங்க.
அம்மா, நீங்க 7 பேராச்சே.
7 பேர் அவங்க உள்ள வேலை பார்க்குறாங்க, நான் இங்கே வெளிக்காவலாக கத்துக்கிறேன்.
ஆ, இப்ப வள்ளியை நான் பார்க்கணும்.
அதற்கு முன்பதாக இன்னொரு பெண்மணி இருக்கின்றால் அவளுக்கு நீங்கள் ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும்.
யார் அது? என்ன யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டியா?
சரிது சுவாமி. ஏன்னா குறிப்பெரும் தன்மை குறிஞ்சி நாட்டு மக்களுக்கு உண்டல்லவா?
நாரத மகரிஷி. ஆமா, கவையாகி கொம்பாகி காட்டகத்தை நிற்கும் அவையல்ல நல் மரங்கள், சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவனை மரம் அப்படின்னு விவேக சிந்தாமணி சொல்லுது. அந்த கவிக்கு அருமையான அர்த்தம் உண்டு.
ஆம் சரி சாமி.
அது மாதிரி நீங்க குறிப்பறிய நன்மை இருக்கு.
உங்கள் கதாபாத்திரம் ஏற்று ஏன்னா அழகாக நாரத பெருமை வந்திருக்கீங்க. உங்களை ஆசீர்வாதம் எங்களை எப்பயும் இருக்கணும் சுவாமி.
வாழ்க வாழ்க வாழ்க, பல்லாண்டு வாழ்க. கூப்பிடுங்க அடுத்த காவலாளி.
இதோ கூப்பிட்டு சுவாமி. கண்ணே தாராவதி.
ஓடியம்மா ஓடியம்மா. ஆ.
கலரு சட்டைய போட்டு.